சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் என் மீது வைத்த நம்பிக்கையை விட உங்கள் மீது வைத்த நம்பிக்கை தான் என்னை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக முதல் வரிசையிலே அமர்த்தியிருக்கிறார்கள். புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்களும் கழகத்துடைய மூத்த அமைச்சர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்த நம்பிக்கை வீண் போகாது என்று நிறைவேற்றி காட்டிய கள்ளிக்குடிக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை காணிக்கையாகிறேன். இன்றைக்கு நான் கையெழுத்து போட்டால், பரிந்துரை செய்தால் அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய முடியாது. இப்போது நாம் கொடுக்கிற இடத்திலே இல்லை, கேட்கிற இடத்திலே இருக்கிறோம். கோரிக்கை நிறைவேற்றுகிற இடத்திலே இல்லை, கோரிக்கை வைக்கிற இடத்திலே இருக்கிறோம். ஆக நம்மிடத்திலே கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லாத போதும் என் அருமை தம்பி கண்ணன் அவர்களும், என் அருமை அண்ணன் ராமையா அவர்களும், தம்பி பிரபு அவர்களும், தம்பி அன்னமுத்து அவர்களும், தம்பி செவரக்கோட்டை ராஜா அவர்களும் தீர்மானத்தை மாறு விடுகிறேன், அவுத்து விடுகிற போது புலிப்பாய்ச்சலில் இருக்கிற சிங்க குட்டிகள் என்கின்ற அடிப்படையிலே, ஆகவே உங்களுடைய பாதங்களிலே மீண்டும் ஒரு முறை நான் நன்றியை காணிக்கையாக்கி இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியிலே இந்த சோதனையான காலகட்டத்திலே கழகத்திற்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே இத்தனை சான்றோர் பெருமக்கள் இந்த மேடையிலே வந்து, இந்த மேடையிலே இருப்பவர்களில் இங்கே இருப்பவர்களும் நமக்கு எதிரியாக இருப்பவர்களும் நமக்கு துரோகம் செய்தவர்கள் பார்க்கிற போது அவருடைய தலையிலே இடி விழுந்ததை போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையிலே ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக, உழைப்புக்கு எடுத்துக்காட்டாக, விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் உழைக்கிற காரணத்தினால்தான் சட்டமன்றம் என்றாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கள்ளிக்குடியிலே வெல்லும், நாடாளுமன்றம் என்றாலும் கள்ளிக்குடியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும், உள்ளாட்சி என்றாலும் கள்ளிக்குடியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் என்பதற்காக மீனாட்சி மகாலிங்கம் அவர்களும் கலையரசி கண்ணன் அவர்களும் இன்றைக்கு பொறுப்பேற்று மக்கள் பணி ஆற்றி இன்னும் ஒரு மாத காலத்திலே அவருடைய அந்த உள்ளாட்சி பதவி நிறைவு பெற இருக்கிறது என்று சொன்னாலும், எப்போது தேர்தல் வந்தாலும் இந்த கள்ளிக்குடியிலே உள்ளாட்சியிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மலர வேண்டும் என்பதற்காக என் அருமை சகோதரர் வெற்றிவேல் இந்த பொறுப்பினை ஏற்று அண்ணன் மூசிச முருகன் அவர்களும் சொல்லிக் கொண்டு வந்தார்கள். tamilnadu முழுவதும் நீங்கள் என்ன நிலவரம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் கள்ளிக்குடியிலே நாங்கள் உத்தரவாதம் தருகிறோம், இங்கே இரட்டை இலைதான் மலரும் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை மண்ணின் மைந்தர்களாக எங்களிடத்திலே சொன்னார். நீங்கள் நினைக்கலாம், கண்ணன் அவர்களும் ராமையா அவர்களும் அருமை தம்பி அன்னமுத்து அவர்களும் பிரபு அவர்களும், இன்றைக்கு பிரபு அவருடைய தாயார் அவர்கள் இறந்து நம்மை விட்டு மறைந்து 16 நாட்கள் கூட ஆகவில்லை. ஆனாலும் கழக பணிக்காக அவர் அனைத்து கிளை கழகத்துடைய செயலாளரிடத்திலும் பேசி எல்லோரும் இங்கே வரவழைத்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளும் ஒவ்வொரு முறையும் நம்மை அழைத்துக் கொண்டே இருக்கிறார்களே என்று நீங்கள் நினைக்கலாம். அதைத்தான் என் தம்பி கண்ணன் அவர்கள் தலைமை உரையிலே பேசுகிற போது சொன்னார்கள். 52 ஆண்டுகள் இந்த இயக்கத்தை நீங்கள் கட்டி காத்து பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறீர்கள். இந்த இயக்கத்தின் மீதுதான் இன்றைக்கு எல்லோருடைய கண்ணும் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து பலவீனப்படுத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும், பின்னடைவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இல்லாததையும் பொல்லாததையும் கட்டுக்கதைகளையும் கவிதைகளையும் கதைகளையும் தொடர்ந்து எழுதி வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த கள்ளிக்குடி மண்ணிலிருந்து சொல்லுகிறேன், உங்களை போன்ற விசுவாச தொண்டர்கள் இருக்கிற வரை புரட்சி தொண்டர் ஐயா edapadiyar அவர்கள் இந்த இயக்கத்தை மீட்டெடுத்து காப்பாற்றி அம்மாவின் ஆட்சியை மலர செய்வார்கள். அதில் யாருக்கும் எந்த சந்தேகம் இல்லை. அதை நோக்கித்தான் நம்முடைய பயணம். ஆகவே இன்றைக்கு ஆளுகிற கட்சியில இருப்பவர்களுக்கெல்லாம் பயம் வந்து விட்டது. அதனால்தான் இப்போது டிஃபன் கேரியரை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வாக்குக்காக கொடுக்கக்கூடாது ஐயா, வாக்காளர்களுக்காக கொடுக்கக்கூடாது ஐயா, நலத்திட்டங்களாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெற்ற உடனே கொடுத்திருக்க வேண்டும். இப்போது தேர்தலை முன்னிட்டு நீங்கள் கொடுத்தால் நம்முடைய வாக்காளர்கள் புத்திசாலிகள், இரட்டை இலை மலர்ந்தால்தான் இந்த தமிழ்நாட்டிலே பாதுகாக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு இருக்கிறார். ஆகவே அதைத்தான் இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், கொரோனா காலத்திலே எங்கே போனீர்கள்? கொரோனா காலத்திலே நம்முடைய தொண்டர்கள் உங்களை அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு வீடு வீடாக சென்று பாதுகாப்பாக இருங்கள், இந்தாருங்கள் கபசுர குடிநீர், பாதுகாப்பாக இருங்கள், இந்தாங்கள் காய்கறி கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பாக இருங்கள், இந்தாங்கள் கோதுமை மாவு, இந்தாங்கள் அரிசி தொகுப்பு என்று கொடுக்கிற அந்த மனம் படைத்த தொண்டர்கள் அம்மாவின் பிள்ளைகளாக நீங்கள் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். ஆகவே கொடுக்க பிறந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள். நம் வீட்டிலே உலையை வைத்துவிட்டு அரிசி இல்லை என்றாலும் எதிர் வீட்டிலே இருப்பவர் அங்கே நம்மிடத்திலே உதவி கேட்டால் அவரிடத்திலே நம் வீட்டிலே இருக்கிற அரிசியை கொடுத்து விட்டு கஞ்சி காய்ச்சி குடித்திருக்கிற கருணை உள்ளம் கொண்டவர் அம்மாவின் பிள்ளைகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர். ஆனா திமுக காரங்க அப்படி இல்லை. ஒரு நலத்திட்டம் கொடுக்குறாங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? பொதுச் செயலாளர் சொன்னதை போல கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன். அதைத்தான் நம்முடைய பத்திரிகையாளர் தம்பிமார்கள் இங்கே நடப்பதை, அவலங்களை சுட்டிக்காட்டினால் அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு அவர்களை அச்சுறுத்த பார்க்கிறார்கள். அவரிடத்திலே, இந்த அரசாங்க இடத்திலே சொல்லுகிறேன், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் பொதுவானவர்கள். அவர்கள் மீது நீங்கள் பொய் வழக்குகளை போடுவீர்கள் என்று சொன்னால் அதை பொதுச் செயலாளருடைய அனுமதியை கேட்டு நாங்கள் சாலையிலே நின்று அந்த அநியாயத்தை, அக்கிரமத்தை, அராஜகத்தை தட்டி கேட்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயங்காது என்பதை நான் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை சொல்லுகிற அந்த பணியை சத்தியத்தின் அடிப்படையிலே அவர்கள் செய்கின்றார். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அவலங்களை, இந்த நாட்டினுடைய மக்கள் விரோத போக்கை எனக்கு முன்னாலே நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் சட்டமன்றத்திலே நாங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற போது இங்கே இருக்கிற மகேந்திரன் அவர்கள், மாணிக்கம் அவர்கள், சரவணன் அவர்கள், கருப்பையா போன்றவர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கிற போது அம்மா அவர்கள் ஒரு நாளும் எனக்கு பின்னால் என்று பேசியதில்லை. ஆனால் அன்றைக்கு தெய்வ வாக்காக அம்மா அவர்கள் எனக்கு பின்னாலும் 100 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அண்ணன் தமிழகத்திலே மக்கள் மனங்களிலே ஆளும் என்று சொன்னார். தெய்வத்தை நம்பி இது போன்ற விசுவாச தொண்டர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக சேவை செய்கின்ற தொண்டர்களை அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து ஆழ்கடலிலே மூழ்கி முத்தெடுப்பதைப் போல சொக்க தங்கங்களை தேர்ந்தெடுத்து இந்த இயக்கத்தை புரட்சி தமிழர் edapadiyar காலத்தின் கொடையாக இருக்கிற புரட்சி தமிழர் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்தி மீண்டும் அம்மாவின் ஆட்சி மலரச் செய்ய முடியும் என்கின்ற அடிப்படையில் நம்மை அவரோடும் அவரை நம்மோடும் சேர்த்து நாம் எல்லாம் மக்களோடு சேர்த்து பணியாற்றுவதற்கு இந்த வரலாற்று புனிதமான வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே அன்பழகன் அவர்களும் ராமசாமி அவர்களும், நான் உங்களிடத்திலே ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், உண்மையாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயமாக உறுதியாக, நிச்சயமாக உறுதியாக ஒவ்வொருடைய வாழ்க்கைக்கும் நான் மாவட்ட கழக செயலாளர் என்கிற முறையிலே அல்ல, அம்மாவின் பிள்ளைகள் என்கிற அடிப்படையிலே, நாமெல்லாம் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன். வருகிற காலங்களிலே உங்களுக்கு ஒரு சேவகனாக நிச்சயமாக இருப்பேன் என்பதை எள் முனையளவும் சந்தேகம் இல்லை. இதுவரை நிறைகளும் குறைகளும் இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு நிறைகளை நீங்கள் நெஞ்சிலே நிலைநிறுத்தி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எத்தனை பேர்கள் நம்மை விலை பேசினாலும், எத்தனை பேர்கள் நம்மை மடைமாற்றம் செய்தாலும், எத்தனை பேர்கள் நம்மை திசை திருப்பினாலும் அவர்களிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய, அவர்களிடத்திலே நீங்கள் கூற வேண்டிய, அவர்களிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டிய கூற வேண்டிய ஒரே சொல், தம்பி விசுவாசத்தை விலை பேச முடியாது என்ற அந்த ஒற்றை வார்த்தையை நீங்கள் அவரிடத்திலே சொல்ல வேண்டும். ஆகவே உங்களுக்கு சேவகனாக பணியாற்றுகிற அந்த வாய்ப்பை நாம் இளையதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும், புரட்சி தலைவர் ஆசியோடு புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களும் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். மாவட்ட கழகத்துடைய செயலாளர், அம்மா பேரவை செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், tamilnadu சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், இப்படி உங்களுக்கு பணியாற்றுவதற்காக, மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக அவர்கள் கொடுக்கிற ஒவ்வொரு அங்கீகாரமும் அது எனக்கு கொடுத்த அங்கீகாரமாக நான் ஒரு நாளும் நினைத்ததில்லை. அது உங்களுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரமாக, உங்களுக்கு கொடுத்திருக்கிற அங்கீகாரமாக உங்கள் பாதங்களிலே நான் சமர்ப்பித்துத்தான் என்னுடைய கழகப்பணியும் மக்கள் பணியும் நான் தொடர்கிறேன். ஆகவே வருகை தந்திருக்கிற நம்முடைய அருமை கொடுத்தார்கள்.
ஆகவே அந்த முதல் தீர்மானம் ஜனவரி மாதத்திலிருந்து நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து 234 தொகுதிக்கும் நேரிலே வருகை தந்திருக்கிறார்கள். அப்படி வருகிற போது இந்த கள்ளிக்குடியிலே இந்த 4 வழி சாலையிலே நீங்கள் கொடுக்கிற வரவேற்பு இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற முதல் தீர்மானத்தை வாசித்து, இரண்டாவது தீர்மானமாக ஆர்வத்தோடு வருகிற இந்த இளம் சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் கழகத்திலே அவர்களுக்கு முக்கிய பொறுப்பு வழங்குவதற்காக இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறை ஏற்கனவே பொறுப்பாளராக நாம் 2008ஆம் ஆண்டு ஒவ்வொரு பகுதியிலே வந்து சேர்த்ததை போல இந்த உறுப்பினர் சீட்டு ஏற்கனவே நீங்கள் கொடுத்தது கழகத்திற்காக, இது முழுக்க முழுக்க இளைஞர்களுக்காக. இதிலே உங்களுடைய பெயர் எழுதக்கூடாது, இளைஞர்களுடைய பெயரை எழுதி. ஏன்னா சில பேருக்கு சில பழக்கம் உண்டு, எதை எழுதினாலும் எப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதுகிறோமோ அதே போல எதை எழுதினாலும் முதல்ல என் பேரை எழுதப்பா என்று சொல்லுகிற அந்த பற்று பாசம் விசுவாசம் உண்டு. ஆனால் இந்த இளைஞர் பாசறையில சிவலிங்கம் உட்காருங்க, ஏன்னா வேர்க்குங்க உட்காருங்க. இந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறையில நீங்கள் புதிய இளைஞர்களை சேர்க்க வேண்டும். டாக்டர் விஜயபாண்டியன் அவர்கள் உசிலம்பட்டி இங்கே மருத்துவர் இணைச்சா வந்திருக்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் அவர் சென்று மருத்துவ முகாமை நடத்துகிறார்கள். செல்லுகிற இடங்கள் எல்லாம் புது ரத்தம் பாய்ச்சுகிற வகையிலே இளைஞர்கள் அணிதிரண்டு வருகிற காரணத்தினாலே அவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தீர்மானமாக வாக்காளர் பட்டியல். ஏன்னா நம்ம பேரை எடுத்துடுறாங்க, அதை நீங்க ரொம்ப கவனமா பார்த்து அந்த ஜாபிதா வெரிபிகேஷனை தொடர்ந்து நீங்க மேற்கொள்ளணும். அதே போல நம்முடைய நான்காவது தீர்மானம், நம்மிடத்திலே உழைக்கின்றவர்களுக்கு பொறுப்பு இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தகுந்த பொறுப்புகளை அண்ணன் ராமையா அவர்களும் அண்ணமுத்தவர்களும் அரவித்தம்பி கண்ணன் அவர்களும் சீனு அவர்களும் ரமேஷ் அவர்களும் ராஜா அவர்களும் பிரபு அவர்களும் சரவணன் அவர்களும் தகுந்தவர்களுக்கு தகுந்த பொறுப்பை பரிந்துரை செய்து எங்களிடத்திலே கொடுத்தால் நாம் பொதுச் செயலாளரிடத்திலே நாங்களெல்லாம் ஆய்வு செய்து அதை பொதுச் செயலாளரிடத்திலே நாம் கொடுத்து அவர்களுக்கு பொறுப்பை வழங்கி அவருக்கும் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வகையில இது அமையும். இந்த பணிகளை எல்லாம் நம்முடைய பொறுப்பாளர்கள் உங்களோடு இருந்து பணியாற்றுவார்கள். ஐந்தாவது தீர்மானம் மிக முக்கியமான தீர்மானம். அதற்காக ஏற்கனவே நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் இது போன்ற ஒரு படிவங்களை கொடுத்திருப்பார்கள். கொடுக்கவில்லை என்றாலும் இப்போது அவரிடத்திலே கொடுக்கப்பட இருக்கிறது. இந்த படிவத்திலே நம்முடைய 9 பேர்களுடைய விவரம்: ஒரு அவைத்தலைவர், துணைத் தலைவர் மகளிர், துணைத் தலைவர் ஆண், செயலாளர், அதே போன்று இணை செயலாளர் மகளிர், இணை செயலாளர் ஆண், துணை செயலாளர் மகளிர், துணை செயலாளர் ஆண், ஒரு பொருளாளர். உதயகுமார், இந்த 9 பேருடைய எங்களுக்கு தெரியாது, இது இப்படி வாசித்து காட்டியப்பா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. ஏற்கனவே பொறுப்பில் இருப்பவர்கள் அவர்களுக்காக கொடுக்கப்படுகிற படிவம் அல்ல. நான் உழைப்பதற்கு தயார், என்னை நீங்கள் அங்கீகரிப்பதற்கு தயாரா என்று கேட்டு காத்துக் கொண்டிருக்கிற அந்த இளம் சிங்கங்களுக்கும் அந்த அர்ஜுனங்களுக்கும் நீங்கள் வாய்ப்பை வழங்க வேண்டும். இதை யார் பரிந்துரை செய்ய வேண்டும் என்பது இங்கே கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கிளையிலும் அந்த கிளை செயலாளர், அந்த பூத்திலே 2 கிளை செயலாளர், 3 கிளை செயலாளர் இருந்தால் அந்த 3 பேர்களுமே சேர்ந்து அந்த வாக்குச்சாவடியிலே 9 பேர்களை முத்து முத்தாக 45 வயதுக்கு கீழே ஆழ்கடலிலே மூழ்கி முத்தெடுப்பதைப் போல அந்த சொக்க தங்கங்களை நீங்கள் கண்டெடுத்து கொடுத்தால், உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயமாக சொல்லுகிறேன், புரட்சி தமிழையா edapadiyar வகுத்து கொடுத்த இந்த தேர்தல் வியூகத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றுகிற முதல் ஒன்றியம் தமிழ்நாட்டிலே கள்ளிக்குடி என்கிற அடிப்படையில் 9 பேர்களை நீங்கள் கிளை செயலாளர் பரிந்துரை செய்து, அதற்கு பிறகு ஒன்றிய செயலாளர் பரிந்துரை செய்து, அதற்கு பிறகு மாவட்ட செயலாளர் பரிந்துரை செய்துதான் நம்முடைய பொதுச் செயலாளருடைய ஒப்புதலுக்கு சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய அருமை தம்பிமார்கள் கிளைக்கழகத்துடைய செயலாளர் இதை கேட்டு வருகிற போது, இருங்கள் இப்போதே பூர்த்தி செய்து தருகிறேன் என்று வீட்டில் இருக்கிற நம் பிள்ளைகளை எழுதி கொடுத்து விடக்கூடாது. அந்த தெருவிலே அந்த வாக்குச்சாவடியிலே இருக்கக்கூடிய 1000 வாக்குகள், 700 வாக்குகள், 900 வாக்குகள், 800 வாக்குகள் என்று சொன்னால் அதை பாரபட்சம் இல்லாமல் அங்குங்கு இல்லாதபடி எங்கும் நிறைந்ததைப் போல எல்லோரும் இடம்பெறுகிற வகையிலே இந்த படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த படிவத்தை பூர்த்தி செய்வது என்பது இதை சாதாரணமாக நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இனி தமிழ்நாட்டுடைய தலைவிதியை நிர்ணயிக்க போகிற படிவம் தான் இந்த வாக்குச்சாவடி கிளைக்கழகம். இதுவரை எந்த கட்சியிலும் அமைத்தது இல்லை. வாக்குச்சாவடியிலே கமிட்டி குழு அமைப்பார்கள். ஆனால் கிளைக்கழகம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இனி தேர்தலிலே மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் இந்த 9 பேர்கள் அந்த பணியை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த வாய்ப்பை பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்கி இருக்கிறார். ஆகவே இதை நிறைவேற்றி தருவீர்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நாங்களே ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக வருவோம். இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் வருவார்கள், நாங்கள் வருவோம்.
நீங்க அங்க கொடி கட்ட தேவையில்லை, மைக் செட் போட தேவையில்லை. உங்க வீட்டுல இருக்கிற சேர் 9 எடுத்து அனுப்புல போட்டு மரத்தடிக்கு அடியில உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நாங்க நேரம் வருவோம், உங்களோட உட்காருவோம், ஒரு போட்டோ எடுத்துக்கிடுவோம். அந்த கிளை செயலாளரோட அந்த 9 பேரோட. அது ஒரு நாளைக்கு 10 வாக்குச்சாவடியோ 15 வாக்குச்சாவடியோ நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நாங்கள் நேரிலே வருவோம். உங்களோடு அந்த இளம் சிங்கங்களோடு கலந்துரையாடி தேர்தலிலே நாம் எப்படி பூத்திலே தேர்தல் பணி ஆற்ற வேண்டும் என்கிற பயிற்சியை வழங்க இருக்கிறோம். அதை மொத்தமாக இது போன்ற மண்டபங்களிலே தேர்தல் காலத்திலே நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்பாக கள பயிற்சியாக அந்தந்த வாக்குச்சாவடிக்கே சென்று அந்த ராணுவ வீரர்களுக்கு, சிப்பாய்களுக்கு நாம் பயிற்சி வழங்க இருக்கிறோம். ஆகவே இதை செய்து தருவீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி, அதே போல தீர்மானம் 6 இங்கே அற்புதமாக வாசித்து கொடுத்தார்கள். 16 தீர்மானங்கள். இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் ஈரோட்டிலே போய் பேசியிருக்கிறார்கள். நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்களை பார்த்து காலி பாத்திரம் உருளுகிற போது சத்தம் எழுப்பும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அதை சொல்லியிருக்கிறார் தெரியுமா? சட்டமன்றத்திலே புரட்சி தமிழர் ஐயா edapadiyar அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், 2 நாட்கள் தான் சட்டமன்றம் நடந்தது. ஆனால் 2 நாட்களிலே இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் எடுத்து வைத்த அந்த வாதங்கள் நம்முடைய அர்ஜுனன் வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல ஆளுகிற கட்சியை தொலைத்தெடுத்த காரணத்தினாலே அதிலிருந்து அவர்களால் இன்னும் மீண்டு வர முடியவில்லை. டங்ஷன் பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, இங்கே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் என்று புரட்சி தமிழ் ஐயா edapadiyar எடுத்து வைத்த அந்த வாதங்களை எதிர்கொள்ள முடியாமல் திக்கி திணறி சின்னாபின்னமாகி போன ஆளுகிற கட்சியிலே முதலமைச்சராக இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அரசு விழாவிலே அங்கே அவர்கள் மேடை அமைத்து, அரசு செலவிலே மேடை அமைத்து எதிர்கட்சி தலைவரை வசைபாடுகிறார் என்று சொன்னார். இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடுத்து வைக்கிற வாதங்களுக்கு முதலமைச்சரால் பதில் சொல்ல முடியவில்லை என்று tamilnadu மக்கள் பேசிக் கொள்கிற அந்த செய்தி உளவுத்துறை மூலமாக இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு சென்றிருக்கிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எங்கள் எதிர்கட்சி தலைவரை காலி பாத்திரம் உருளுகிற போது கீச் கீச் என்று குரல் கேட்கிறது என்று சொல்கிறீர்கள். நேற்று நீங்கள் ஈரோடு பேசியதில் இந்த மக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் தெரியுமா? காலி தகர டப்பா எழுப்புகிற ஓசை தமிழ்நாட்டிலே எந்த பலனையும் தராது என்று சொல்கிறார். ஆகவே காடி இன்றைக்கு தகர டப்பா, எத்தனை ஓசைகள் எழுப்பினாலும், சத்தங்கள் எழுப்பினாலும், அவதூறுகளை எழுப்பினாலும், புழுதிவாரி தூற்றினாலும் இனியும் உங்கள் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட முடியாது. உங்கள் முதுகிலே அழுக்கு மூட்டைகளை, பொய் மூட்டைகளை வைத்துக் கொண்டு சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்த புரட்சி தமிழர் edapadiyar மீது செற்று வாரி வீசி அவதூறு பரப்ப நீங்கள் முயற்சித்தால் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள், 8 கோடி மக்கள் பாதுகாப்பாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு இன்றைக்கு நம்பிக்கை பேரொழியாக இருக்கிறார். ஆகவே இது முடிந்து போன வரலாறு. திமுக முடிந்து போன வரலாறு. அவர்கள் ஏன் தெரியுமா 200 தொகுதி, 234 தொகுதி என்று சொல்கிறார்கள். இப்படித்தான் 2006 11 வரை சொன்னார்கள். 2006 11 வரை சொன்னார்கள். சொன்னவர்கள் என்ன ஆயிற்று? தேர்தல் வந்தது, அம்மா தேர்தல் களத்தை சந்தித்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாக நீங்கள் களத்தில் நின்றீர்கள். திமுக ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வந்தார்கள், குண்டர்கள் வந்தார்கள், எல்லோரும் வந்தார்கள், மிரட்டி பார்த்தார்கள், உருட்டி பார்த்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. 2011 புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சர், திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதுதான் வரலாறு. எப்போதுமே திமுக ஒருமுறை ஆளுங்கட்சியாக இருந்துவிட்டால் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு திமுக வனவாசத்துக்கு செல்ல வேண்டும். அதுதான் மக்கள் அளிக்கிற தீர்ப்பு, அதுதான் வரலாறு, அதுதான் தமிழ்நாட்டினுடைய எழுதப்பட்டிருக்கிற வரலாறு. ஆக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பகல் கனவு காண வேண்டாம். உங்களுக்கு 5 ஆண்டு காலம் நூலிலேயே இன்றைக்கு விபத்திலே நீங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறீர்கள். இனி மீண்டும் 5 ஆண்டு காலமோ 10 ஆண்டு காலமோ உங்களுக்கு வனவாசம் காத்துக் கொண்டிருக்கிறது. தீர்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எழுத இருக்கிறார்கள். புரட்சி தமிழர் edapadiyar மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற மக்களுடைய நம்பிக்கையை, எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக தமிழகம் முழுவதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் களத்தில் இறங்கிவிட்டார்கள். இனி வெற்றி கொடி நாட்டாமல் உறங்க மாட்டார்கள் என்பதை சொல்லி, இளைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், மூத்தவர்கள், முன்னவர்கள், பீஷ்மாச்சாரியாக்கள், அர்ஜுனன்கள், பீமன்கள் அத்தனை பேரும் இந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தீர்மானம் 8, தீர்மானம் 9. ஒட்டுமொத்தமாக இங்கே பேசிய போது சொன்னார்கள் 520 வாக்குறுதிகள். அது ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, நெசவாளர்களுக்கு, ஏழைகளுக்கு, விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு, மகளிர்களுக்கு, ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கு பட்டை நாமத்தை போட்டு விட்டார்கள் திமுக. அதனால்தான் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும், திமுக ஆட்சி கோட்டையிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் இன்றைக்கு தவமாய் தவம் இருக்கிறார்கள். ஆகவே அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே நம்முடைய களப்பணி அமைய வேண்டும் என்று சொல்லி நிறைவாக 10வது தீர்மானம். இன்றைக்கு கண்ணன் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிந்து 52 ஆண்டுகளிலே நீங்கள் எத்தனையோ தேர்தலை சந்தித்திருக்கிறீர்கள், வெற்றி வாகை சூடியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் பெற்றுத் தருகிற வெற்றி தான் இனி 100 ஆண்டுகளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுகிற அந்த புண்ணியத்தை ஒவ்வொரு தொண்டரும் பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை கூட்டம். இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற வெற்றி தான் புரட்சி தமிழர் edapadiyar முதலமைச்சராக வருகிற இந்த 2026 சட்டமன்ற தேர்தல். இந்த வெற்றியை நோக்கி நம்முடைய பயணம் இருக்க வேண்டும். ஊர் உறக்கமின்றி இரவு பகல் பாராது கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உறுதியாக சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதை நான் மனதால் உங்களிடத்திலே தெரிவித்தேன். உங்களால் முடிந்த அளவு இது 9 பேர்கள் இடம்பெறுகிற ஒவ்வொருவரும் 100 வாக்காளர்கள் இன்றிலிருந்து நாம் பார்க்க வேண்டும். அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், உற்றார், உறவினர், நட்பு என்ற வட்டத்திலே அவர்களிடத்திலே நம்முடைய செல்வாக்கை வளர்க்க வேண்டும். நேற்றைய தினம் கல்லுப்பட்டிலே அருமை தம்பி நம்முடைய அண்ணன் ராமசாமி அவருடைய தலைமையிலே முத்துகிருஷ்ணன் அவர்கள், ராமகிருஷ்ணன் அவர்கள் அங்கே ஒரு அணுகு சாலை அமைக்காவிட்டால் 13 ஊர்களுக்கு நாம் செல்ல முடியாது என்ற நிலையை சொன்னார். இங்கே இருக்கிற பாலா போன்ற எல்லோரும் சொன்னார். உடனடியாக அந்த இடத்திற்கு சென்றோம். அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்தோம். நகாயுடைய திட்ட அலுவலர், நகாயுடைய மண்டல அலுவலர் அத்தனை பேரிடத்திலும் தம்பி பாஸ்கரன் போன்றவர்கள் எல்லோரும் அந்த இடத்திலே கல்லுப்பட்டியிலே இன்றைக்கு அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அங்கே அணு சாலை அமைப்பதற்கோ பாலம் அமைப்பதற்கோ என்ன சாத்தியக்கூறு இருக்கிறதோ அதை செய்து கொடுக்கிறோம் என்ற உறுதி கொடுத்திருக்கிறார்கள். உறுதியை நிறைவேற்ற தவறினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே களத்தில் நின்று மக்களுக்காக போராடும். இங்கே அன்பழகன் அவர்கள் சொன்னார்கள், சுக்கிரெட்டிப்பட்டியிலே படிக்கிற பிள்ளைகளுடைய பள்ளிக்கூடம் இடிகிற நிலையிலே இருக்கிறது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்தோம், அவர்களிடத்திலே முறையிட்டோம். இன்றைக்கு அதற்கு தீர்வு காண்பதற்காக வந்திருக்கிறார்கள் அண்ணா என்ற தகவலை சொன்னார். கள்ளிக்குடியிலே என் அருமை தம்பி அவர்கள் அழைக்கிற போராட்டங்களுக்கெல்லாம் நாம் அனைவரும் எல்லோரும் பங்கேற்க வேண்டும். எப்படி நம்முடைய டோல்கேட் பிரச்சனையிலே திருமங்கலத்திலே அந்த சுங்கச்சாவடி பிரச்சனையிலே இன்றைக்கு தீர்வு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய அந்த போராட்டத்திலே மக்கள் முன்னெடுக்கிற போராட்டம், வியாபாரிகள் முன்னெடுக்கிற போராட்டம், விவசாயிகள் முன்னெடுக்கிற போராட்டம், அதற்கு உறுதுணையாக இருப்பது, பாதுகாப்பு அரணாக இருப்பது, வலிமை சேர்ப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆகவே இனி ஓராண்டு காலம் மிகப்பெரிய போராட்ட களம். இந்த ஒன்றியத்திலே குறைந்தபட்சம் 10 போராட்டங்களையாவது மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக, மக்கள் உரிமை பறிக்கப்படுகிற போது களத்திலே முதன்மையாக நிற்கிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் நிரூபித்து தர வேண்டும் என்று கேட்டு, உங்களுக்கு களப்பணியை பற்றியோ, தேர்தல் பணியை பற்றியோ, கட்சி பணி பற்றியோ, மக்கள் பணி பற்றியோ சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லோருக்கும் கற்றுத்தருகிற இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகவே 16 தீர்மானங்கள் இதிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதிலே இந்த நாட்டினுடைய அவலங்கள் தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது. அதில் உங்கள் புண்ணியத்திலே முதல் 8 தீர்மானங்களை வாசித்து நிறைவேற்றுகிற பாக்கியத்தையும் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மாவின் ஆசியோடு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தாயுள்ளத்தோடு அந்த வாய்ப்பை வழங்கினார். ஆகவே கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் அது எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு அல்ல, உங்களுக்கே கிடைக்கிற வாய்ப்பு என்ற உணர்வோடு நான் பணியாற்றுகிறேன் என்று சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.